நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சமூக பிரதிநிதிகளையும், என்னை இந்த மேடையில் ஒரு தம்பியாக அண்ணனை போய் சென்னையில் பார்த்தேன். அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் செல்வகுமார்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா KKSன்னு சொல்லுவாங்க. உரிமையோட வாடா செல்வான்னு சொன்னார். உரிமையோட கூப்பிட்டார். அப்படி இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இல்லை எனக்கு அண்ணன். அந்த அண்ணனை நான் இதுவரை பார்த்த அரசியல்வாதிகளிலே அந்த மாதிரியான ஆளை நான் பார்த்ததே கிடையாது. இப்ப இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த ராமேஸ்வரம் தீவுல 15க்கும் மேற்பட்ட முத்தரையர் சமூக மக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற 15க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கிறது. வலையர் என்கிற பெயரிலே மீன்பிடி தொழிலை பிரதான தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள் பாரம்பரியமாக. இந்த ராமநாதபுரம் மாவட்டம் முழுக்க 163 கிராமங்களிலே இந்த முத்தரையர் சமூக மக்கள் வலையர் என்கிற பெயரிலே பாரம்பரியமாக மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா கிராமத்துக்குமே என்ன தெரியும். வயது வித்தியாசம் இல்லாம எல்லாரும் என்ன அண்ணன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்றேன், எனது அண்ணன், எனது குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் எனது அண்ணன் சீமான். இந்த 163 கிராமம் ராமநாதபுரத்தில் மட்டும் 163 கிராமத்துக்கும் அந்த குடும்பத்தினுடைய மூத்த பிள்ளை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாங்க பேச மாட்டோம் எதுவுமே. மீனவர் பிரச்சனையை பத்தி நாங்க பேச மாட்டோம். மணல் கொள்ளையை பத்தி நாங்க பேச மாட்டோம். மலை கொள்ளையை பத்தி நாங்க பேச மாட்டோம். எங்க அண்ணன் மூத்தவர் பேசுவார். அவர் சொன்னா போதும். எங்கடா இருக்க தம்பி செல்வா அப்படி சொன்னா போதும். அப்படி சொல்றதுல ஒரு பாசம் இருக்கு, ஒரு அன்பு இருக்கிறது. திருச்சியில ஒரு 500 பேர் 1000 பேர் திரட்டுறான். அண்ணன் நான் அங்க வரேன், அங்க இருக்கக்கூடிய திமுக மந்திரி எல்லாம் அயோக்கிய பயலுக மணலை திருடுறான் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல 1000 பேரை திரட்டி வைத்து அண்ணனுக்காக காத்து நிற்பான் இந்த தம்பி. அப்படி அண்ணன் இடுகிற ஆணைக்காக எந்த செயலையும் செய்வதற்கான ஒரு மஞ்சள் படையை நான் திரட்டி வைத்திருக்கிறேன்.
ஏதோ தேர்தலுக்காக கூட்டணி எல்லாம் நினைச்சுக்காதீங்க. உளவு பிரிவு காவலர், தமிழக காவலர்லாம் அண்ணன் என்னை எப்பவோ கூப்பிட்டுருக்கணும், தம்பியை வாடா கூட நின்றான்னு சொல்லியிருக்கணும். அண்ணன் தாமதமா கூப்பிட்டாலும் எங்க அண்ணன் கூப்பிட்டுட்டாரு. தேர்தலுக்காக இல்ல, நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணுங்கிறது இல்ல, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கணுங்கிறது இல்ல, எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா அண்ணன் வந்து சென்னை பக்கம்லாம் நிக்க கூடாது. உங்களை நேசிக்கிறவங்களாம் தென் தமிழகத்திலையும் டெல்டாவிலையும் தான் இருக்கும். நீங்க அங்க இருக்க கூடாது. எந்த தொகுதின்னு சொல்லுங்க, கூட்டணிலாம் இல்ல. இந்த தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி இருக்கேடா தம்பி, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துருவான் செல்வகுமார். யார் இருக்கா இன்னைக்கு தமிழகத்துல மக்கள் பிரச்சனைகளுக்காக களமாடுகிற ஒரே ஒரு ஆம்பளை சிங்கம் அண்ணன் சீமான் அவர்கள். யார் இன்னைக்கு இருக்காங்க? மீடியாவுக்கு முன்னாடி அத்தனை கேள்விகள், எத்தனை வழக்குகள், உள்ள பூந்து போய் காவல்துறை வந்து பேப்பரை ஒட்டுறீங்க, இனிமே ஒட்ட முடியாது உங்களால. அதை கிழிக்கிறதுக்கு அண்ணனுடைய காவலர்கள், அங்க இருக்க காவலர்கள் தேவையில்ல, எங்களுடைய மஞ்சள் படை அதை கிழித்து தூள் தூள் ஆக்குன்னு சொல்றேன். அந்த இடத்துல எவ்வளவு அநியாயம்! அதை தட்டி கேட்டால் எங்க அண்ணனை வந்து அசிங்கப்படுத்துகிற கேவலப்படுத்துகிற வேலையை செய்து நான் வரும்போதே சொல்றான், அங்க போய் நீ ஏதாவது சட்டமன்ற உறுப்பினராக்குவேன் கூட்டணி அப்படி இப்படிலாம் எதுவும் சொல்லிடாத. எனக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனு, நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னு வரல, எங்க அண்ணன் மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, அந்த மக்கள் பிரச்சனைகளை களைவதற்காக என் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்திற்காக நாம் களமாட வேண்டும். தமிழகம் முழுக்க இந்த மக்கள் அறியப்படாமல் இருக்கிறார்கள், இந்த மக்களுக்காக நாம் களமாட வேண்டும்னு தான் வந்தனே தவிர நான் சட்டமன்ற உறுப்பினர், அதனால என்னை யாரும் பயமுறுத்த முடியாது அந்த நேரத்தில்.